F I R and F I S. ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் போட போட போகிறது வந்து எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதே குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸ்க்கு வரும். அதுதான் வந்து first information statement. Justice Uman Bhat என்ன சொல்றாருன்னா, எஃப்ஐஆரை விட மிக முக்கியமானது வந்து எஃப்ஐஎஸ்ன்னு சொல்றாரு. அவர் ஏன் சொல்றாருன்னா, குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் எடுக்கிற ஆக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் குற்றம் நடைபெறாம தடுக்கணும் அல்லவா? அதனால தான் வந்து எஃப்ஐஎஸ் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. காக்னிசன்ட் அஃபென்ஸ், பெரும் குற்றத்திற்காக நீங்கள் காவல் நிலையத்துக்கு எஃப்ஐஆர் வேண்டி போறீங்க. அப்போ காவல் நிலையம் வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற எஸ்பி ஆஃபீஸ்க்கு ரிட்டனாவோ இல்லை போஸ்டல்லையோ நீங்கள் என்ன பண்ணலாம், கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பலாம். அப்பயுமே என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போடாமல் ரெஃப்யூஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம ஸ்டாலின் சாருக்கு சிஎம் செல் இமெயில் அட்ரஸை கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அங்கிருந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க உங்கள் லோக்கல் ஸ்டேஷனுக்கு. உங்களை நேரில் கூப்பிட்டு உங்களுடைய ஃபோட்டோ கவரேஜ் எடுத்து முப்பது நாளில் என்ன பண்ணணும், அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்பயும் எஃப்ஐஆர் போடலினா என்ன, இப்போது எஃப்ஐஆருக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டீங்க, எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டீங்க, சிஎம்சிலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க. அப்பயும் உங்களுக்கு வந்து பெரும் குற்றத்துக்கு வந்து எஃப்ஐஆர் தரல அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று one fifty four of sub clause three, one seventy three of B N S படி என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்கலாம். எஃப் இன்னொன்று வந்து என்னென்னா ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ரெண்டு வகை இருக்குது. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் என்னென்னா பெட்டிஷன் வித் அஃபிடவிட் மஸ்ட்டுன்னு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து பல தீர்ப்புகளில் சொல்லியிருக்காங்க. Thank you.